வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Kamrudhin வந்து பார்வையா பார்வதியால தான் கெட்டான், என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தன்னோட இன்டர்வியூல சொல்லியிருக்காரு Gana Vinoth அவர்கள். ஸோ பார்க்கறது ரொம்ப தெளிவாக இருக்கு. அவரோட ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப சூப்பராக தெளிவாக இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ அப்படி என்ன சொன்னார் Gana Vinoth? ஸோ கானா வினோத்தோட இன்டர்வியூ எல்லாரும் பார்த்துட்டு நினைக்கிறேன் பிஹைண்ட் வுட்ல. அதாவது தன்னுடைய நண்பர் ஆஹ் கடைசியில வெளியில போகும்போது ஒரு முத்தம் கொடுத்துட்டு, அவளால இப்படி கெட்டு போயிட்டியடா, கேட்பார் பேச்சை கேட்டு இப்படிலாம் பண்ணிட்டியடா நீ அப்படின்னு புலம்பியிருப்பாரு. அதே போல திவ்யாவும் சொல்லியிருப்பாங்க. திவ்யாவுமே மூணு பேர் வெளில வந்தாங்க நினைக்கிறேன். திவ்யா, Gana Vinoth, Kamrudhin இவங்க தான் வந்தாங்க. பட் இந்த இடத்துல அவர் சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, டேய் நான் எத்தனை தடவை தலைப்பாடா அடிச்சிட்டேன்டா, கேட்டியாடா நீ, எத்தனை தடவை சொன்னேன் அப்படின்னாங்க. திவ்யாவுமே சொன்னாங்க, திவ்யா, சாண்ட்ரா எல்லாருமே சொன்னாங்க, இப்படி நீ கெட்டு போயிட்டேடா, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க எத்தனை நீ போய் வெளியில போய் பாரு அப்படின்னு சொன்னாங்க. வெளியில போய் பார்த்ததுக்கு அப்புறமா அவன் திருந்தல, அது வேற விஷயம். ஏன்னா போய் மாலை மாத்திக்கிறாங்க, கல்யாணம் பண்ற மாதிரி செட்டப் பண்றாங்க, என்னதான்டா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. உம் இப்படி பல விஷயங்கள்லாம் நைட்டு பேசுவோம் விக்கி. ஏன்னா நான் நான் ஊருக்கு போறேன்னு நினைக்கிறேன். ஊருக்கு போகலன்னா நான் கண்டிப்பா போவேன், ஊருக்கு போகலன்னா வரமாட்டேன். கண்டிப்பா பேசுவோம் பேசுவோம் விக்கி. Welcome welcome Vicky, வாங்க, உள்ள வரீங்களா வாங்க. ஸோ இப்படி எனக்கு தெரிஞ்சு கானா வினோத் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அந்த நண்பனுக்காக வந்து மனசை விட்டு பேசணும் அப்படின்னு நினைச்சாரு. நிறைய தடவை சொன்னார் அவர், டேய் இருடா அப்படின்னா. ஒரு நேரம் வந்து Parvathi Parvathi வந்து அவர் மண்டையை கழுவுனாங்க. யாரு, வினோத் மண்டையை அவங்க கழுவுனாங்க. அப்போ வந்து டேய் ஏன்டா அந்த பொண்ணுகிட்ட பேச மாட்டேன், நல்ல பொண்ணு தான்டா அது அப்படின்னு அவர் வேற சொன்னார் ஒரு தடவை. அந்த தப்பி அவர் பண்ணாரு. நான் ஒரே ஒரு தடவை சொன்னாரு நினைக்கிறேன், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான்டா, ஏன்டா பேச மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. பட் அதே நேரத்துல அவர் வந்து பல நேரங்கள்ல சொல்லிட்டார். பல நேரங்கள்ல இல்ல இல்ல அந்த பொண்ணு வேண்டாம், நான் வேணாண்டா உனக்கு, விட்டுறா அப்படின்னு சொன்னாரு. அதையும் அவர் சொல்லியிருக்காரு, நம்ம சும்மா சொல்லக்கூடாது. பட் நல்ல மனுஷன் தான் கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும், நல்ல மனுஷன். பட் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு நேரம் மாத்தி மாத்தி பேசிட்டார். அதுதான் ப்ராப்ளமே. கானா வினோத்தோட வினோதோட ப்ராப்ளமே அதுதான், புரியுதுங்களா? ஸோ அது தாண்டி இன்னும் யோசிச்சா யோசிச்சோம் அப்படின்னா, Gana Vinoth சொல்லும்போது நான் வெளில வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ண அவனுக்கு ஆறுதல் சொல்லலான்னு சொல்லிட்டு. ஆனா அவன் என்ன பண்றான்னா, டேய் மச்சான் என்னடா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பேச ஆரம்பிச்சான். டேய் என்னடா அப்படின்னு கேட்டா, ஏய் நான் சூப்பரா ஃபேமஸ் ஆயிட்டா விட்றா அப்படின்ட்டாப்ல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு என்ன விஷயம்னா, இது வந்து ஒரு ஒரு மாதிரி இருந்துச்சு, அது என்னடா அது இப்படி இருக்கா அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் க Kamrudhin நல்லா இருந்தா நம்ம சந்தோஷப்படுற முதல் நபர் நான் தான். அது எப்படியா இருந்தாலும் என்ன, நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு நபர் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது நமக்கும் இருக்கும்ல, அதனால சொல்றேன். ஆனா அதே என்னதான் Gana Vinoth க்கு இருக்கு. அவர் சொல்லும்போது சொன்னாரு, என்ன ஏங்க அவன் ஏதோ இதுல இருப்பான் அப்படின்னு சொல்லி கால் பண்ணா லைக் லைக் பண்ணி போ பாருங்க அப்படிங்கிறீங்களா? ஓகே. ஆஹ் ஏதோ கவலையில இருப்பாரு, ஃபோன் பண்ண, ஏ மச்சான் என்ன எப்படி இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணலாம்டா அப்படின்லாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஷிப் படம் பண்ணலாம்டா நம்ம ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவர் வந்து பாசிட்டிவா பேசியிருக்காரு Kamrudhin. ஸோ Kamrudhin என்னதான் வந்து தான் கெட்டு போனாலும் ரெட் கார்டு வாங்கிட்டு போனாலுமே அதை பெருசா அவர் எடுத்துக்கல அப்படிங்கிறதா, நான் அவரை பாசிட்டிவா எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறச்ச ஓகே அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான். எஸ் மரியம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் சார். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா, சொல்லுங்க. Paru Kamrudhin happy married life, all the best for ஃபியூச்சரா? அவங்க என்ன முடிவே பண்ணலான்னு சொன்னார் அவரு. சொல்லுங்க, நீங்க ஏதாவது உங்களுக்கு ஏதாவது செய்திகள் இருக்கா மரியம்?
ஆமா சார், அவங்க அம்மா ஓகே சொல்லிட்டாங்களே, Parvathi அம்மா.
அப்படியா? ஓ ஓகே
வீடியோ வீடியோலாம் வந்துருச்சு. ஃபேன்ஸ்லாம் வந்து பாரு கம்ருதீனை விட்டுறாதீங்க பாரு, உங்க ஜோடிலாம் நல்லா சிரிக்கிறாங்க. அந்த துணிவே சக்தி பாட்டுலாம் பாடினாங்க.
okay okay okay. So அவங்களே ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம யார் குறுக்க பண்ணட்ட விடுங்க, அவ்வளோதானே, முடிஞ்சு போச்சு. ஹாய் சோஃபி வாங்க, வல்கி வர்ஷி வாங்க. போத்தன் இருக்க கவலை ஏன், எல்லாம் கம்ருதீனுக்கு பாசிட்டிவா தான் போய் இருப்பாரா? அவரு பாசிட்டிவா இருப்பாரு, அவங்க லைஃப் எப்படி இருக்கும் அதுதானே, அதுதானே முக்கியம். ம் பார்க்கலாம்.
இன்டர்வியூ கூட ரிலீஸ் பண்ணிட்டாங்க சார் கம்ருதீனோடது பார்ட் ஒன்னு.
இப்ப என்ன சொல்லியிருக்காரு? நான் பார்க்கல.
அந்த அவங்க வந்து கேட்டாங்க அந்த டார்க் பார்க் பண்ண இஷ்யூலாம் என்னன்னு. அதுக்கு Kamrudhin வந்து சொன்னாரு, அது எனக்கும் என்னோட உமனுக்கும் இருக்கிற விஷயம்னு, பர்சனல் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ ஓகே ஓகே ஓகே. வேற
கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு சார் அவரு கேர்ள் ஃப்ரெண்டுன்னு இன்டர்வியூல.
கேர்ள் ஃப்ரெண்டா இல்ல கல்யாணம் பண்ணி போறாரா?
இப்போதைக்கு கேர்ள் ஃப்ரெண்டு டிராவல்லாம் பண்ணணும், அதுக்கப்புறமா இந்த ஒன் இயர் அவர் நடிப்புல இருக்க போறாராம். நெக்ஸ்ட் இயர் வந்து பாரு கூட அந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போற போறாருன்னு அப்படின்னு இன்ஃபார்ம் சொல்லிக்கிறாங்க. Kamrudhin ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சாண்ட்ராவை நடிப்பு அரக்கின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ சாண்ட்ரா பார்த்தாங்கன்னா என்ன ரியாக்ஷன் தர போறாங்கன்னு தெரியல.
Okay okay okay. இல்ல இல்ல, அது அவங்க சொந்த கருத்து.
அவர் வந்து
போட்டோம். ம்.
Kamrudhin வந்து சாண்ட்ரா அக்கான்னு அந்த ரெட் கார்டு பத்தி கேட்கும் போது சாண்ட்ரா அக்கான்னு கூப்பிட்டாரு. அதுக்குள்ள அக்காலாம் கூப்பிடாதீங்க அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் கத்துறாங்க.
ம்.
சாண்ட்ராவை தான் ஃபுல்லா புழக்கப்பட்டுட்டாங்க ஃபேன்ஸ்லாம். நடிப்பு அரக்கி, அக்காலாம் கூப்பிடாதீங்க. அந்த Gana Vinoth Kamrudhin ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் எடுத்து பேசினாங்க.
ம். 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 ம்.
அதுக்கெல்லாம் மக்கள் விசில் போட்டாங்க. Parvathi பேர் சொன்னோடனே மக்கள்லாம் Parvathi Kamrudhin எல்லாம் சேர்த்து வச்சு பேசும்போது மக்கள்லாம் வந்து விசிலு சவுண்டு ஃபுல்லா போட்டாங்க. சூப்பரா தான் பண்ணாங்க இன்டர்வியூ. அவர் என்ன சொல்றாருன்னா, யாருக்கும் வந்து கெடுதல் நினைக்க கூடாது, அப்படி நினைச்சாதான் நம்மளோட வாழ்க்கையில வந்து நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு.
ம். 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 ம்.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா நல்லாதான் சார் இருக்கும். இந்த தப்பெல்லாம் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, அவங்க பேரண்ட்ஸே அக்செப்ட் பண்ணிட்டாங்க போல. இன்னொன்னு Kamrudhin அக்கா சைட்ல இருந்துதான் எந்த ரிப்ளையும் வரல இன்ன வரைக்கும். அவங்க எந்த பிக்சரும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க.
ஆமா. அவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கல்ல.
அந்த செலிப்ரேஷன் டைம்ல அந்த ஃபேன்ஸ் மீட் வச்சார்ல Kamrudhin, அப்போதான் கம்ருதீனும் அக்காவும் இருந்த மாதிரி ஒரு பிக்சர் பார்த்தேன். அதுக்கப்புறமா Parvathi கூட சேர்ந்து எடுத்த மாதிரி எந்த பிக்சரும் காணல. எனக்கு கானா வினோத்துக்கும் Parvathi க்கும் இன்னும் அந்த பிரச்சனை போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா Kamrudhin மட்டும் போய் Gana Vinoth வீட்டுல போய் போட்டோ எடுத்துக்கிறாரு. அந்த இடத்துல பிரவீன்ராஜ் Kamrudhin மட்டும் போய்க்கிறாங்க, Parvathi அந்த இடத்துல வரல. இன்னும் அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா. ம். இல்ல அவர் Kamrudhin வந்து ஃப்ரெண்ட்லியா இருப்பாரு. பட் Parvathi அப்படி இருக்க மாட்டாங்கல்ல. Parvathi க்கு அப்படி இருக்கணுங்கிற அவசியம் இல்லையே. வினோதோட.
அதான் சார், இன்னும் ரெண்டு பேரும் இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு தோணுது, வினோத்தும் Parvathi யும். அவங்க ரெண்டு பேரும் இன்னும் பேசுகிற மாதிரி இந்த வீடியோவும் போடல. திவ்யா சொல்லிட்டாங்க, நான் வந்து Parvathi கிட்டயும் Kamrudhin கிட்டயும் நான் பேசினேன் அந்த கிராண்ட் ஃபினாலே செலிப்ரேஷன்லன்னு. ஆனா வந்து வினோத்துக்கும் Parvathi க்கும் அந்த இது மாதிரி வரல. இன்னொன்னு கனி, சபரி, எஃப்ஜே எல்லாம் வந்து இன்னும் பேசலன்னு நினைக்கிறேன் Parvathi கிட்ட Kamrudhin கிட்ட.
ம். ம். Hi, welcome welcome Karthik. வாங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க. அதான் அதான் Kamrudhin கம்மு Parvathi கிட்ட வினோத் பேச மாட்டார். அவர் தான் சொல்லிட்டாரு. அவ அவளோட இது அவன் அவன் கெட்டு போனது காரணமே அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆனா எனக்கு தெரிஞ்சு வினோத் வந்து Parvathi கிட்ட பேச நினைக்கிறாரோ, Parvathi தான் அவாய்ட் பண்றாங்களோன்னு தோணுது. ஏன்னா இன்னைக்கு இன்டர்வியூல கூட சொன்னாரு, Parvathi பத்தி புகழ்ந்தாரு, அந்த கண்ணுல அடிபட்டோனே அதெல்லாம் அவங்க இது பண்ணாங்களா, அதை பத்தி Parvathi யை பத்தி புகழ்ந்து பேசினாரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு வினோத் பேச நினைக்கிறாரு, Parvathi தான் பழச மறக்க மாட்டாங்களோன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
தெரியல. இது இது எங்க போய் முடியும் அப்படிங்கிறது நமக்கும் தெரியல. பட் பார்ப்போம்.
ஒரு ninety percent confirm sir marriage. அந்த டென் பர்சன்ட் தான் லேக் ஆகுது எங்கேயோ.
ம்.
இன்னும் அவங்க அக்கா கிட்ட இருந்து ரிப்ளை வரல. அவங்க அக்கா கிட்ட வந்திருந்தா கன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்.
ஆமா, ஆமா. இல்ல அவங்க ஒத்துக்கலனாலும் இவரு விருப்பம் இருந்தா இவரு படிக்க போறாரு. அவங்கள கேட்கணுங்கிற அவசியம் கூட இல்லையே.
எனக்கு என்னன்னா ஏதோ நல் நல்லா வாழ்ந்தா சரி, அவ்வளவுதான்.
ம்.
அவர் சொன்னாரு, இனிமேட்டு என்னோட லைஃப்ல அந்த மாதிரி கோவமே படாம நான் உண்டு என் வேலை உண்டுன்னு சினிமால கான்சென்ட்ரேட் பண்ண போறேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டாரு ஃபேன்ஸ் மீட்ல கூட.
ம். நல்லா இருந்தா சரி, அவ்வளவுதான். நம்ம என்ன சொல்ல போறோம்?
சார் நான் இன்னைக்கு இப்போ பத்து நிமிஷம் முன்னாடி தான் உங்க லைவ் நான் பார்த்தேன். அசீம் கூட எல்லாம் லைவ் பண்ணீங்க, அதெல்லாம் பார்த்தேன்.
ஆ ஆமா, ஆமாங்க.
அப்படியே திவ்யா கிட்ட கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். திவ்யா கிட்ட உங்க நீங்க பேசிக்கிறீங்களா திவ்யா கிட்ட?
இல்ல, இல்லங்க. இனிமே தான் பேசணும்.
ஏதோ ட்ரை பண்ணா நல்லா இருக்கும் சார் திவ்யா கிட்ட அதே மாதிரி.
இல்ல பண்ணுவோம், பண்ணுவோம். பேசலாம், பேசலாம். ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல.
ம்.
ஹாய் ரசூல், வாங்க ரசூல், welcome. So என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது Kamrudhin Parvathi அவங்க லைஃப்பை பத்தி அவங்க யோசிக்கிறது அவங்க முடிவு. பட் எனக்கு தெரிஞ்சு Kamrudhin வந்து அதுல கொஞ்சம் யோசிச்சா பெட்டரா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா Parvathi அவங்களோட இதுல இருந்து இறங்கியே வரமாட்டாங்க. இவர் போனா இவர் அடிமையா தான் இருந்தாகணும், வேற வழி கிடையாது. ஸோ அதுதான் நடக்கும்.
திருந்தி வாழ்ந்தா சரிதான் சார். நல்லா வாழ்ந்தா ஹாப்பி தான் நம்மளுக்கும்.
ம்.
அது அவங்களோட கையில தான் இருக்கு, ரெண்டு பேரோட கையில.
ம். பார்க்கலாம், பார்க்கலாம்.
எனக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. இன்டர்வியூ கேட்டாங்களா அந்த சாண்ட்ரா பிக்சர்லாம் வச்சு. அதுக்கு Parvathi என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் சாண்ட்ரா வந்து அது நான் அந்த மாதிரி ஆனதுக்கு நான் உண்மையிலேயே வருத்தப்படுறேன், ஆனா அந்த இடத்துல அவங்க ஆக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கர்மா வந்து பூமரிங் அப்படின்னு சொன்னாங்களாம். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
யார் யார் சொன்னா?
Parvathi சொன்னாங்களா, அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த மாதிரி ஆனது வந்து எனக்கு வருத்தம் தான், ஆனா அவங்க ஆக்ட் பண்ணிருந்தாங்கன்னா நடிச்சிருந்தாங்கன்னா கர்மா will boomerang அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
யார் சொன்னா? யார் சொன்னா புரியல.
இன்டர்வியூ இருக்கிறாங்களா, அவங்க வந்து Parvathi கிட்ட கேட்டாங்களா சார், சாண்ட்ரா பத்தி அந்த ரெட் கார்டு மேட்டர்ல என்ன நினைக்கிறீங்கன்னு. அதுக்கு Parvathi என்ன சொன்னாங்கன்னா, நான் சாண்ட்ராவை கீழே தள்ளி விட்டது வந்து ரொம்ப தப்பு தான், பட் அந்த இடத்துல மட்டும் அவங்க நடிச்சிருந்தாங்கன்னா கர்மா will பூமரிங் அப்படின்னு Parvathi சொன்னாங்களாம்.
ஓ! Okay, okay, okay. ம். இல்ல அது நடிச்சாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. பார்ப்போம். Which friendship do you think was the best in the season Bigg Boss? அதான் வினோத் Kamrudhin தாங்க பெஸ்ட். ஆமா.
ஆமா சார், இன்டர்வியூல கூட வினோத் பத்தி பேசும்போது அழுதுட்டாரு Kamrudhin.
ம்.
வினோத் பேர் எடுத்தோடனே அழுதுட்டாரு Kamrudhin.
ம், ம். என்னவோ. Vinoth fans meet ticket ten மினிட்ஸ்ல ஃபுல் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. எனக்கு டிக்கெட் கிடைக்கல. ஓ! Okay, okay Karthik.
இன்னைக்கு கூட Parvathi க்கு ஃபேன்ஸ் மீட் இருக்கான் சார், ஏதோ கே கே நகர்ல ஏதோ ஒரு ஸ்கூல்ல வச்சுக்கிறாங்க போல.
ம்ஹ்ம்.
அது சேனல் சைட் பண்றாங்களா இல்ல அவங்களே நடத்துறாங்களான்னு தெரியல. ஆனா ஃபேன்ஸ் மீட் இருக்கு இன்னைக்கு.
ஓகே. இல்ல நெறைய பேர் நடத்துவாங்க. யூசுவலா நடத்துறது தானே. அது ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் வினோத் வெர்சஸ் Kamrudhin அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் ஆக ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டோரியில நடிக்கலாம் அப்படின்லாம் சொன்னாராம் வினோத் இவர் Kamrudhin. நல்ல விஷயம் தான் பண்ணாருன்னா. கரெக்டு தானே? என்னாச்சு? ஓகே, ஓகே கைஸ், அவ்வளோதான். நம்ம ஈவினிங் நைட் பேசுவோம். பட் நான் சும்மா வந்தேன் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லலாமே அப்படின்ட்டு. ஓகே, ஓகே, ஓகே மேடம், நம்ம நைட் பேசுவோம். No problem.
Ah okay sir.
Thank you madam, thank you, thank you so much. Okay, bye bye to everyone, thank you. இது இல்லை, அது பாரு சைடில் அரேஞ்ச் பண்ணுறது ரோட் ஷோ மாதிரி லைக் கம்ருவா. ஓ ஓகே ஓகே ஓகே. அதெல்லாம் பண்ணதான் செய்வாங்க. நான் எல்லாரும் பண்ணுவாங்க, எல்லாரும் பண்ணுவாங்க. பட் திவ்யாவோட ஃபேன்ஸ் மீட்டிங் நாளைக்கு எவ்வளோ பேர் வராங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம். முடிஞ்சா நான் ஊரில் இருந்தா நான் கண்டிப்பாக நானுமே போவேன், பார்க்கலாம். Okay okay guys, thank you, thank you all, bye.
அந்த ட்விஸ்ட பாத்தீங்களா? நம்பவே முடியல.
ஆமாம், இந்த வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள்.
மறக்காமல் D C Vlog Tamilக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.